Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு டீ போட போகிறோம். எப்படி போகிறோன்னு பாருங்கள் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம் டீக்கு. இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு தான் போடுறேன். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி கொதிக்குது. கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க மட்டும் தான் டீ போடுறேன். நான் டீ சாப்பிட மாட்டேன். அதனால் ஒரு ஆளுக்கு ஒரு ஸ்பூன் டீ தூள் போட்டாச்சு. அப்புறம் மூணு துண்டு இஞ்சி, ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுக்கணும். தட்டி போட்டாச்சு. இப்போ கொதிக்குது. இப்போ பால் கொதிச்சாச்சு. சாரி, இப்போ டீ தூள் கொதிச்சாச்சு. இப்போ பால் ஊற்றிக்கலாம். இப்போது டீ பொங்குது, சின்னது பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விடணும், சாயம் இறங்குற அளவுக்கு. டீ உடம்பா எங்களுக்கு போட தெரியாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் ஒரு அர்ஜென்ட்டுக்கு இப்படி தான் டீ போடணும்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த பாருங்க, டீ கொதிக்குதுங்களா? டீ கொதிக்குது. இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒருத்தவங்களுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். இப்போ டீ எப்படி ரெடி ஆச்சுன்னு இப்போ எப்படி தெரியுங்களா? இந்த டீ கொதிச்சு இந்த ஏடு படியணும். மேலே மேலே வந்து ஏடு படிஞ்சால் தான் டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் சுகர். இது பாருங்க. ஏன்னா டீ வந்து ஏடு படிஞ்சாதான், கொதித்து ஏடு வந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டீ தூளை போட்டுட்டு வடிகட்டு உடனே குடித்தா நல்லா இருக்காது. ஏடு வந்தால் தான் டீ நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், கலரும் இருக்குது பாருங்கள். ஏடு வந்துச்சுங்களா? இப்போ நிறுத்திடலாம். இப்போ வடிகட்டிட்டு நான் காமிக்கணும் பாருங்கள். ஏடு வந்துச்சுங்களா? இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம ஆற்றிக்கலாம். இப்போ டீ ஆத்தாச்சு, போய் கொடுத்துட்டு வரலாம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட. Okay friends, bye.